இடித்து வச்ச வெள்ளைப்பூடை போடுறோம்.
இஞ்சி,
வெள்ளைப்பூடு, இஞ்சி, வெங்காயத்தோடு அது போட்டிருக்கோம். போடுறோம் மல்லித்தழை,
மல்லி, பச்சை மிளகாய்,
மல்லி, பச்சை மிளகா,
அது அது இதில் போட்டு
அதோட புதினா, புதினா போடுறோம். புதினா, மத்திய கருவேப்பிலை, நறுக்கி வச்ச தக்காளி போடுறோம். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், உங்கள் உரப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இது போட்டுக்கோங்க.
வத்த வத்தல் தூள்
வத்தத்தூள், மிளகா வத்தத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுறோம்.
உங்களுக்கு தேவைக்கு போட்டுக்கிறோங்க.
அது இடைக்கு இடைக்கு பிரியாணி பிரியாணி சொல்லிங்க. ஆ அந்த பிரியாணி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறாப்புல, உப்பு போடுறாப்புல தேவையான அளவுக்கு. ம் போடுறோம். ஆமாம், அந்த வேக வச்ச தண்ணியில் நூடுல்ஸை போடுறோம். நூடுல்ஸை போட்டு ஒரு அரை மணி நேரம் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சோம்னா சூப்பரான பிரியாணி ரெடி. சூப்பரான சுவையான மக்குனா பிரியாணி ரெடி. மக்குனா இதுக்கு பேர் என்ன? சூப்பரான நூடுல்ஸ் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், பிள்ளைகளுக்கு கொடுங்க. பெரியவர்லேருந்து சிறியவர் வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சூப்பரான பிரியாணி ரெடி.